ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் மெயின் இடத்துல தான் இருக்குது. அதாவது உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் வரணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். டவுன் ஹாலையோ இல்லை உக்கடத்துல இருந்து எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரூட் சொல்லிடுறேன். இப்போ நியரஸ்ட் தான், கிட்டத்தட்ட ஹாஃப் கிலோமீட்டர் தான், ஈஸியாக நம்ம வந்துடலாம். நம்ம வீடியோ வந்து எப்போல்லாம் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் மார்னிங் ஒரு வீடியோ போடுவோம், ஈவினிங் ஒரு வீடியோ போடுவோம். மார்னிங் ஒரு 10 to 11 மணிக்குள்ள ஒரு வீடியோ போட்டுருவோம். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 5 to 6 ஒரு வீடியோ போடுவோம். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து ரெகுலராக டெய்லி வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். அது ஒரே ஐட்டம் போட மாட்டேன். வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வந்து வெவ்வேறு டிசைன்ஸு, குவாலிட்டி எல்லாமே வந்து டிஃபர் ஆகும். மெயின் என்னென்னா ஆஃபர் வீடியோ போடுவோம், அதுதான் மெயின். நீங்கள் இங்கே வாங்குற ரேட் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. குவாலிட்டி சரி, இதுவும் சரி, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு குவாலிட்டி மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி அதே மாதிரி ஒரு அழகான ஒரு குவாலிட்டி தான் பார்க்க போகிறோம். என்ன குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஆஃபர், அதாவது சாட்டர்டே ஆஃபர்னு சொல்லுவோம். Saturday offer and Sunday offer மட்டும் போடுறோம். இப்போ சாட்டர்டே ஆஃபர் மட்டும் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த ஆஃபர் என்ன ரேட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 295 கொடுத்துட்ருக்கேன். இந்த இது கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் 2 சாரி 3 சாரி இதில் மட்டும் நீங்கள் ஒரு 3 சாரி மட்டும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் 2 சாரி எடுக்கிற வரையும் ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா அந்த மாதிரி ஒரு 2 சாரி எடுக்கிற வரையும். 3 சாரி எடுத்தீங்கன்னா நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி தரேன். இது ஒரு சவாலாக நான் வித்துட்டு இருக்கேன். 295 யாராலையும் கொடுக்க முடியாது. உங்கள் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக இது கொடுத்துட்ருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கலருக்கு மேலே இருக்குது. இது ஆர்னி சில்க்கு, எங்கே வேணால் விசாரிச்சு பார்த்துக்கலாம். வாங்க வீட்டில் போய் அதில் உள்ள 8 கலர் நான் ஒவ்வொன்றா காமிக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு நான் காமிக்க போகிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு சாரீ. இது செம க்யூட்டான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனே சொல்லலாமா, ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி இது. பாருங்கள், ரேட்டு வந்து பாருங்கள், வெறும் 295 போட்டு தரேன். இது சாட்டர்டே ஆஃபர் மட்டும்தான். சண்டே வந்தாலும் இந்த ஆஃபர் கிடைக்காது, அது நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா லைன்ஸ் வந்து பல்லு வந்துடும், ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. இதில் வந்து கலர்ஸ் மட்டும் ஒரு 8 கலர் இருக்குது. அந்த 8 கலர் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும், இல்லை நீங்கள் ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை. அது ஒன் டே ஆஃபர்னால தான் கொடுத்துட்ருக்கேன். வெறும் 295 போட்டு தரேன். 3 சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துட்றேன். பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது.
ரெண்டாவது சின்னது இருந்ததில்ல.
இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இது செம சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இந்தா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம அழகாக இருக்கும் சாரி. இது ஒரு சாண்டில் கலருக்கு ஒரு அழகான பிங்க் கலர் இது கொடுத்துருக்காங்க. இது ஒன்லி வந்து நான் சொல்கிறேன் சண்டே ஆஃபர் மட்டும்தாம்மா. அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த ஆஃபர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது, பீஸே அவைலபிள் இருக்காது. அது ஒரு விஷயம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஒரு கலர் பாருங்கள், இது சூப்பரான ஒரு கலரு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்கள் க்ரீன் கலரு, பாருங்க க்யூட்டான ஒரு கலர் காம்போவில் கொடுத்துட்ருக்கோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரி. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. இது எல்லா கலருமே லைனாக உங்களுக்கு அடுக்கி வைக்கிறேன். இல்லை இது ஒன்று பாருங்கள், இதில் அதுலேயே navy blue colour, pure silk சாரிக்கு ஈக்குவலாக இருக்குமா. இது வெறும் 295 போட்டு தரேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரியோட லுக் வைஸு. இந்தா இங்கே பாருங்க, அருமையான ஒரு டிசைனு, சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது ஒரு கலர் இருக்குது. இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் மயில் கழுத்து கலரு. இந்தா இது ஆனந்தா ப்ளூ, இது வந்து மயில் கழுத்து கலரு. இது பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள், ரெட் கலரு, ரெட்டு வித் ஒரு க்ரீன் கலர் காம்போவில் இருக்குது.
இந்த red colour with green colour combo. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த சண்டே சாரி சாட்டர்டே மட்டும் தான் இந்த ஆஃபர் இருக்கும், அவ்வளோதான். சண்டேக்கு வேறு ஆஃபர் போடுவேன். இது வந்து ஒன்லி சாட்டர்டே ஆஃபரு. 295க்கு 3 சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி தரேன். 2 சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் எனக்கு வரும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் ஒரு அருமையான ஆர்எஸ்எல் கொடுத்துட்ருக்கேன். வாங்க அடுத்த இது பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்க லினன் சாரி பார்க்க போகிறோம்.
வேற பீஸ் இருக்காதா?
லினன் சாரி எப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். சம்மருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா குளு குளுன்னு இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து 520 595 with linen saree வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 295 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. 2 sarees எடுத்துருங்க. அதில் லினனில் 2 சாரி எடுங்க.
எல்லாமே அந்த படம் போட்டது
அதுவும் நான் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். இதில் 3 சாரி, இதில் 2 சாரி ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துறேன். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு லினனும் நம்ம பார்த்துடலாம்.
கொடுங்க ப்ரைஸ்.
இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இதான் பியூர் லினன் சொன்ன பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த லினன் குவாலிட்டி. சும்மா அப்படி உடம்புக்கு அந்த வெயிலுக்கு கட்டிங்கன்னா சும்மா குளு குளுன்னு இருக்கும் இந்த மெட்டீரியலு. இது நீங்கள் அயன் பண்ண வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அப்படி ஸ்டஃப் சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மெயின்டைனிங்கிறது சுத்தமாக கிடையாது. பூனம் சாரி கட்டுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். என்ன உடம்புக்கு கொஞ்சம் பெஸ்ட்டு இது. அதுக்கு தான் வேறு கொடுக்குறோம், வேறு எதுக்கும் கிடையாது. இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்க.
சாஃப்டா இருக்கும்.
இந்த இது ஒரு கலர் பாருங்கம்மா. இது அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இதெல்லாம் நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கிறவங்க பிடிக்கிறவங்களுக்குலாம் இதில் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டு. கண்டிப்பாக வேணுங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கும். 295 சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க, இது ஒரு குவாலிட்டி பாருங்க.
இது
இது ஒரு காம்போ பாருங்க. இது ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இப்போ 295 தாம்மா. அது 2 சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வேறு ஃப்ரீ. அப்போ கணக்கு போட்டு போட்டு பார்த்துக்காங்க. சேரீ 250 தான் உங்களுக்கு கணக்கு வருது. இந்த ரேட்டுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்கும். எத்தனை சேரீ வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு அழகான ஒரு காம்போவில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு மார்பிள் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதில் வர்றது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் தான் எல்லாமே வரும். இந்த இது ஒன்று கலர் பாருங்கள். இது ஒரு டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு கலர் காம்பினேஷன். க்ரீனுக்கு ஒரு ஆரஞ்சு கலர் காம்போவில் கொடுத்துருக்காங்க. எந்த கலர் வேணுமோ அந்த கலர் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இது ஒன்று பாருங்கள்.
நல்லா இருக்கு சாரிலாம்.
இந்த ஒரு ரெட் கலரில் அருமையான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் இங்கே பாருங்க.
இந்த கலர் இந்த கலர் தான் நல்லா இருக்கும்.
எல்லாமே ஒவ்வொரு கலராக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் காம்பினேஷன் தான் எல்லாமே. இந்தாங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. வெறும் 295 ரூபாய்க்கு இந்த ஒரு ப்ளவுஸும் கூட இன்றைக்கி கிடைக்காது ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அந்த அளவுக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம் நம்ம Lucky Silk பொறுத்த வரையும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நேரில் வாங்க. உங்களுக்கு என்னால் எவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ இன்னும் நான் நல்லா ரேட்டு கம்மி வேணும்னா கண்டிப்பாக கொடுக்குறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலரும் இந்த காம்பினேஷன் பாருங்கள். இந்த சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் தான் எல்லாமே. இது அடுத்தது பாருங்கள்,
நீ எது
எப்படி இருக்கு பாருங்கள். ஒரு அருமையான ஒரு பிரிண்டடு டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே டிஜிட்டல் தாம்மா.
ஆன்லைன்ல புக் பண்ணிருக்கேன்.
அதனால் உங்களுக்கு கெட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு.
நேர்ல அங்க வந்ததில்ல இந்த கடைக்கு.
இந்த ஆஷ் கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் டிசைன் பாருங்கள்.
சரி வந்து பாரு.
வித்தியாசமான டிசைனு. எல்லாமே சேம் ரேட்டு தான். 295 அந்த ரேஞ்ச் தான் வரும். எந்த கலர் வேணுமோ அந்த கலர் மட்டும் எனக்கு டக்குன்னு ஸ்பீடாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான கலர் காம்பினேஷனால சீக்கிரமே புக் ஆகிடுது. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த இது ஒரு கலர் பாருங்கள்.
எப்படி இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு, ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேவா? இது ஒரு கலர் பாருங்கம்மா. பியூர் லினனில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலரும் சூப்பரான ஒரு கலர் காம்போவில் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைனு. இந்த பாருங்கள் எப்படி இருக்கு. இந்த கலர் பாருங்கள், ஒரு பீச் கலருக்கு டிசைன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வித்தியாசமான டிசைன்ஸ் எல்லாமே.
லைட் மல்டி கலர்க்கா, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சும்மா ரெகுலராக பூ போட்டது அந்த மாதிரிலாம் எல்லாமே கொஞ்சம் மாடர்ன் டிசைனாக வந்திருக்கு எல்லாமே. இங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். இந்த ஒரு ஆஷ் கலரு. எத்தனை கலர் இருக்குமா, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
இந்த எல்லோ அப்படிங்கிறது
இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கலர், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் எல்லாமே.
அவங்க மீட்டர்ல பார்த்தா கலர் வேற மாதிரி தெரியும்.
இது ஒரு கலர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு அழகான ஒரு பேஸ்டல் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்போவில். அடுத்த கலர் பாருங்கள், ஒரு ஃபேன்சி லாவெண்டர் கலரு பாருங்க. எல்லாமே சூப்பர் குவாலிட்டிமா. நீங்கள் பாருங்கள் என்ன இப்போ பாருங்கள், நான் என்ன கசக்கு கசக்குன்னு கசக்குனாலும் இங்கே பாருங்கள் முடிஞ்சது, அவ்வளோதான் சாரி. இதுதான் லினன், பியூர் லினனுக்கு உண்டான இதே இதுதான். சும்மா அப்படியே கொழு கொழுன்னு மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். எதுவுமே உங்களுக்கு வந்து மெயின்டைனிங்கிறது சுத்தமாக கிடையாது.
அந்த புக்கில் மட்டும் நினப்பையும் வந்தானா டெய்லி பார்க்குற
இது ஒரு கலர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர். கட் பண்ணு.
இந்த நாலு சாரி மட்டும் இருக்கு புக்கிலையும் வரட்டும்.
இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கம்மா. இது ஒரு சூப்பரான ஒரு கலரு, டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆஷ் கலர் மாதிரி ஒரு கலரில் ஒரு நீங்கள் டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வந்து வித்தியாசமான டிசைன்ஸ் தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
வேறு யாரும் வேற எதுவும் இருக்கா?
அதனால் நீங்கள் தாராளமாக எந்த சாரி வேணுமோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் கலர் காம்பினேஷன். அதனால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க வேண்டியதான். நான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறேன் நான். ஒவ்வொரு சாரியும் போட்டுட்டு பாருங்கள், எந்த கலர் வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வரில் டெசர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். ஒரு 295 இவ்வளோ கிராண்ட் கிடைக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஆடிங்கிறது வந்து நமக்கு இப்போவே ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாமே ஆடி டிஸ்கவுண்ட் தான் கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் டிசைனு.
இந்த மேலே இருக்க அந்த சாரிகள்லாம் என்ன சாரியா? காட்டன்
எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஒவ்வொரு நாள் எல்லாம் மிக்ஸ் ஆகி. இந்த லேவண்டர் கலர்
எப்படி இருக்கு பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலருக்கு ஒரு அழகான ஃப்ளவர் போட்ட டிசைனு, சூப்பராக இருக்கும் பேட்டர்னு.
மேலே லேவண்டர் கலர் ஆமாம், பட்டு தான்.
இது பாருங்கள் லாவெண்டர் கலருக்கு க்யூட்டான ஒரு லாவெண்டர் கலரு.
லாஸ்ட்டாக இருக்கிறது. இல்லை, லாஸ்ட் கீழே கீழே.
இது பாருங்க லைட்டு ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு ஃப்ளவர் டிசைனில்.
ஆ.
இது ஒரு கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி ஒரு பிஸ்கட் கலரில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து இப்போ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோமா. அதனால் நீங்கள் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக நீ திருப்பி வருமான்னு கேட்டால் கிடைக்காது. வெறும் இப்போ ஆடி ஆஃபர்னால இப்போ இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ஆடி வந்து நம்ம முன்னாடியே போட்டுட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜூனில் தான் போடுவாங்க. இப்போ நம்ம ஆடி ஆஃபரை இப்போ இந்த ரேட்டு போட்டிருக்கோம். 295 ஒரு ப்ரீமியம் லினன் காட்டன் தான் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் 295 கொடுத்துட்ருக்கோம். செம குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். அது ஆரணி பட்டும் கொடுக்குறோம். அதெல்லாம் பெரிய ஒரு விஷயம், யாராலும் கொடுக்க முடியாது. ஆரணி சில்க் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் லினன் சில்க் கொடுக்குறோம். லினன்லாம் வந்து உங்களுக்கு வந்து 650 ஒரு பஜார் ரேட்டு. 295க்கு ஒரு சூப்பரான ஒரு லினனுக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நல்லா வாஷபிளுக்கு நல்லா இருக்கும். அது டீச்சர்ஸ், ஆஃபீஸர்ஸ், அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் இந்த வெயிலுக்கு இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து சூப்பரான ஒரு குவாலிட்டி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஓகே, இன்னைக்கு எல்லாமே போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.